ஹலோ மக்களே, welcome to Dhayaas Kitchen. Happy new year to all. எள்ளு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உங்கள் குழந்தைக்கு எள்ளும் சாக்லேட்டும் வச்சு இந்த டிஷ் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்பவே பிடிக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை எள்ளு வச்சு இந்த டிஷ்க்கு பேஸ் பண்ணிக்கலாம். கடாயில் அரை கப் எள்ளு சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. தீயை அதிகமாக வச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு செவரணும். செவந்ததும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அது கூட 1/4 கப் பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது கூட தகனி சாஸ் சேர்த்துக்கலாம். தகனி சாஸ் ரெசிபி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா சாஸ் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பிடிக்க வரணும். நெக்ஸ்ட்டு சாக்லேட் சிப் எடுத்துக்கோங்க, ஒரு கப். சாக்லேட் சிப்ஸ் இல்லைன்னா டார்க் சாக்லேட் எடுத்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து மெல்ட் பண்ணிக்கலாம்.
A few moments later.
அடுத்து ஒரு கப் கேக் ட்ரே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க, அதுலேயும் பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். நம்ம செஞ்சு வச்ச எள்ளு கலவையை ஒரு ஸ்கூப் போட்டுக்கோங்க. அதை ஃப்ளாட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி அழுத்தி விட்டதும் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை போட்டுக்கலாம். உங்களுக்கு சாக்லேட் எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான்.
எல்லாத்துலேயுமே சாக்லேட் போட்டதும் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. கார்னிஷிங்காக நட்ஸ் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பம்கின் விதையும் முந்திரி அப்புறம் வெள்ளை எள்ளு வச்சு கார்னிஷிங்காக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணால் போட்டுக்கலாம். அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, Sesame chocolate truffle ready. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Dhayaas Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.